பொங்கு கோமம் இருங்க இப்போ பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக தீர தொழிற்சங்க ஒருங்கிணைந்த மாவட்ட தீர தொழிற்சங்க பேரவையின் சார்பாக இன்றைய கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த இருசக்கர வாகனத்தை இந்த ஆர்ப்பாட்டமானது இருசக்கர வாகனத்தை முறைப்படுத்த வேண்டும் என்று ஆர்ப்பாட்டமானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இது ஏன்னு கேட்டிங்கன்னா இதனால பொதுமக்கள் வந்து பெரிதும் பாதிப்பு உள்ளாகிறாங்க ஏன்னா யார் வந்து இதில் வந்து டூ வீலரை ஓட்டிட்டு வராங்க என்னன்னே தெரியாமல் வந்து இது மாதிரி பாதிக்கிறாங்க இது இருசகர் வாங்க பின்னாடி வரவங்க வந்து ஹெல்மெட் அணி மோட்டார் வான் சட்டம் மாதிரி விதி இருக்குது இதை வந்து சரியாக பின்பற்றாமல் இருக்கிறாங்க இதனால் வந்து பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது இதையெல்லாம் முறைப்படுத்தணும் கேட்டு இந்த ஆர்ப்பாட்டமானது இன்றைக்கி ப பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கே நடைபெற்று கோவில் மட்டும் இல்லை முதல் கட்டமாக கோவிலில் நடத்திக்கிட்டு தான் அடுத்தது எல்லா நகரங்களையும் நடந்துடும் எல்லா கோரிக்கை இல்லை இப்போ தான் கோரிக்கை கொடுக்க போகிறேங்க மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சி இருக்குது கோரிக்கை கொடுக்க போகிறேங்க கொங்குநாடு மக்கள் பேன் தொழிற்சங்க பேரவை சார்பாக கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை தொழிலாளர்களுடைய நலன் கருதி முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது குறிப்பாக இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிற்சங்கம் கால் டாக்சி மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்களின் வாழ்க்கை பல்வேறு பிரச்சனைகளால் பாதிக்கப்போக்குள்ளாகி இருக்கின்றது அதையெல்லாம் மாற்றி அமைக்க இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டமாக இன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம் முக்கியமாக பார்த்தால் இன்னைக்கு வந்து டூ வீலர் டாக்ஸி நிறைய இயங்கிட்டு வருது அதை வரன்முறைப்படுத்த வேண்டும் ஏன்னா இன்னைக்கு வந்து மக்களுக்கு அதனால் சாதகம் இருந்தால் கூட ஒரு சில இடங்களில் பின்னால் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு இன்சூரன்ஸ் போன்றவற்றை எந்த வகையில் ஒரு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசு இதை கவனத்தில் எடுத்து வரன்முறைப்படுத்த வேண்டும் கோவை பகுதியை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஆட்டோ டாக்ஸிக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பது போக்குவரத்து நெரிசல் அதை சரி செய்ய அவனாசி ரோட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாலத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் விமான நிலையத்திற்கு அதிகமான பயணிகள் சென்று கொண்டிருப்பதால் விமான நிலையத்திற்குள்ளே ஆட்டோவையும் ஒரு சில நான்கு சக்கர வாகனங்களை தவிர ஒரு சில கம்பெனியின் நான்கு சக்கர வாகனங்களை தவிர மற்ற வாகனங்களை அனுமதிப்பதில்லை என்ற கோரிக்கையையும் நமது தொழிற்சங்கம் முன்வைத்திருக்கின்றார்கள் அதையும் அரசு கவனத்தில் எடுத்து அதற்குண்டான தீர்வை கொடுக்க வேண்டும் அதே போல பல்வேறு கோரிக்கைகளை இன்று வந்து தமிழக அரசிற்கு தொழிற்சங்கத்தின் சார்பாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம் அதையெல்லாம் கண்டிப்பாக அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பா கா காக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் தொழிற்சங்க கோரிக்கைகளையும் கவனத்தில் கொண்டு அந்த தொழிற்சங்க உறுப்பினர்களையும் அவருடைய அவரதம் குடும்பத்தையும் காக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளும் முன்னெடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய பொது செயலாளர் அண்ணன் இ ஈஸ்வரன் அவர்களுடைய அறிவுரையின் பேரிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை கொங்கு நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் முன்னெடுக்க வேண்டும் என்று மாநில பொது செயலாளர் கீரன் தொழிற்சங்க பேரவை மாநில பொது பொதுச்செயலாளர் திரு குங்கு கோமகன் அவர்கள் தலைமையில் அனைத்து பகுதிகளிலும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும்